ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நான் இன்றைக்கி சண்டேங்கிறதுனால எங்கள் வீட்டில் சிக்கன் டிக்கா பிரியாணி தான் ட்ரை செஞ்சு பார்த்தேன். இது வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நான் அன்றைக்கி அந்த ரெசிபி தான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். அதுக்கு நான் அன்றைக்கி 3/4 கிலோ லெக் பீஸ் சிக்கனாக வாங்கி நல்லா கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். இது 2 ஸ்பூன் தயிர், ஒரு அரை லெமன், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் சிக்கன் மசாலா, 2 ஸ்பூன் கொத்தமல்லி பவுடர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் சிக்கனை வாங்கும் போதே நல்லா கீரல் போட்டு வாங்கிட்டேன். நம்ம கீரல் போட்டு வாங்கினா தான் அந்த சிக்கனுக்குள்ளே வந்து மசாலா எல்லாமே நல்லா சேரும். நம்ம கீரல் போடாமல் வாங்கினோன்னா சிக்கன் வந்து கொஞ்சம் ரொம்ப பச்சையாக இருந்த மாதிரி இருக்கும். அதனால் நான் வந்து மசாலா சேர்கிறதுக்காக நல்லா கீரல் போட்டு வாங்கியிருக்கிறேன். இதில் வந்து கலருக்காக நான் அன்றைக்கி லைட்டாக ஃபுட் கலர் தான் சேர்த்துருக்கிறேன். ஃபுட் கலர் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லாட்டி அவாய்ட் பண்ணிக்கலாம். ஃபுட் கலர் சேர்த்ததுமே கலர் வந்து நல்லா ரெட் கலரில் மாறிடுச்சு. இப்போ நம்ம மசாலா எல்லா பக்கமும் படுற மாதிரி எல்லாம் கலந்து விட்டாச்சு. இந்த சமயத்தில் 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அப்புறம் இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். உப்பு எல்லா பக்கமும் படுற மாதிரி கலந்து விட்டுட்டு இந்த நம்ம ஊறின சிக்கனை வந்து 1 மணி நேரம் நம்ம மூடி போட்டு ஊற வச்சிடலாம். இப்போ இந்த சைடு பிரியாணி செய்கிறதுக்காக நான் பிரியாணி வாட்டா வச்சுருக்கிறேன். என்கிட்ட வந்து பெரிய சைஸ் வாட்டா தான் இருந்துச்சு. நம்ம வந்து 1 கிலோ செய்கிற மாதிரி வாட்டா எடுத்தாலே போதும். என்கிட்ட வந்து கொஞ்சம் சின்ன சைஸ் வாட்டா, அதுக்கப்புறம் இந்த சைஸ் வாட்டா தான் இருந்துச்சு. இப்போ பிரியாணிக்கு தேவையான அளவு நம்ம வந்து தயிர், லெமன் ஜூஸ், அப்புறமா வெங்காயம், கொத்தமல்லி, புதினா, தக்காளி எல்லாமே கட் பண்ணி வச்சாச்சு. எல்லாமே கட் பண்ணி வச்சுட்டு செய்யும்போது நமக்கு ரொம்ப சீக்கிரமாகவே செஞ்சிடலாம். இப்போ வந்து நம்ம வந்து வாட்டாவில் வந்து நெய்யும் எண்ணெயும் சேர்த்துட்டு அதில் நம்ம வந்து வெட்டி வச்சுருக்கிற இந்த வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் அன்றைக்கி பாதி தான் சேர்த்துருக்கிறேன். பாதியை வந்து ஃபஸ்ட்டு நல்லா நல்லா கோல்டன் ப்ரௌனாக ரோஸ்ட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய், சோம்பு எல்லாமே சேர்த்து நல்லா லைட்டாக வறுத்துட்டு அரைச்சிருக்கேன். அது கூட பிரியாணி மசாலாவும் சேர்த்து நல்லா பொடியாக எடுத்து அரைச்சி வச்சாச்சு. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌனாக ஆயிடுச்சு. இப்போ வந்து அதை தனியாக எடுத்து வச்சாச்சு. இப்போ மீதி இருக்கிற வெங்காயத்தையும் இந்த எண்ணெயிலே சேர்த்துட்டு அதையும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதையும் வறுத்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா நான் இன்றைக்கி 3 பெரிய சைஸ் தக்காளியை வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நான் இது கூட 2 பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கிறேன். பச்சை மிளகா வந்து நான் உங்கள் காரத்துக்கு தகுந்தாப்புல சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா நான் வந்து காரம் கம்மியாக வேணுங்கிறத 2 தான் சேர்த்துருக்கிறேன். இப்போ இதில் வந்து பிரியாணிக்கு தேவையான ஸ்பைசஸ் நம்ம ஏற்கனவே அரைச்சிருக்கிறோம் லைட்டாக, அதனால் சேர்த்தா போதும். இப்போ முந்திரி பருப்பும் கொஞ்சம் சேர்த்துருக்கேன் டேஸ்ட்டுக்காக. இப்போ இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுதை நம்ம இதில் சேர்த்துடலாம். இஞ்சி பூண்டு விழுது சேர்த்ததுக்கப்புறமா கொஞ்சம் அடி பிடிக்க ஆரம்பிக்கும். அதனால் கைவிடாமல் கலரணும். இப்போ வந்து நம்ம வந்து தக்காளியை சேர்த்தாச்சு. தக்காளி வந்து எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கொத்தமல்லி புதினாவை இது கூட சேர்த்துடலாம்.
பார்த்திங்கன்னா தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. இப்போ நான் அந்த சைடு வந்து இன்றைக்கி நான் வந்து இதை வந்து பாஸ்மதி அரிசி தான் எடுத்து வச்சுருக்கிறேன். 3 கிளாஸ் பாஸ்மதி அரிசியை வந்து தனியாக இன்றைக்கி வடித்து தான் இது கூட சேர்க்க போகிறோம். 3 கிளாஸ் ஊற வச்ச பாஸ்மதி அரிசியை தனியாக ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அதை நம்ம வந்து அதில் வந்து கொஞ்சமாக பிரியாணி இலை ஏலக்காய் சேர்த்து அதை வேக விட்டுருக்கோம். அரிசி வந்து முக்கால் பதம் வெந்தால் போதும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்தாச்சு. இப்போ நம்ம ஏற்கனவே மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்த மசாலாவை இது கூட சேர்த்துடலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இந்த நேரத்தில் நம்ம வந்து ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்க்குறோம். நம்ம இதில் வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஃபுட் கலர்ஸ் எதுவுமே ஆட் பண்ணல. நம்ம சிக்கனில் சேர்த்துருக்கிற கொஞ்சமாக கலருக்காக சேர்த்த ஃபுட் கலர் மட்டும்தான். இப்போ மசாலா எல்லாமே நல்லா அடி பிடிக்காத மாதிரி நல்லா கையை வச்சு கலரணும். இப்போ நான் பெரிய ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் தயிர் சேர்த்துருக்குறேன். தயிர் நல்லா எல்லா பக்கமும் மசாலா படுற மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம அன்றைக்கி ஒரு லெமன், ஒரு பெரிய சைஸ் லெமன், ஒரு லெமன் வந்து நல்லா ஜூஸாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதையும் இதில் சேர்த்தாச்சு. இப்போ அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. இது வந்து இப்படியே இருக்கட்டும். அரிசி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு பாதி அளவுக்கு வெந்துடுச்சு. நம்ம அரிசிலையும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் நம்ம வந்து பிரியாணியில் வந்து அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்தா மட்டும் போதும். கொஞ்சமாக பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா அரிசி முக்கால் பதம் வெந்தாச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து அரிசியை நல்லா தண்ணியை வடிச்சிட்டு இது கூட சேர்த்துக்கலாம். அல்லது இதே மாதிரி கரண்டி வச்சு எடுத்து போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா எல்லா தண்ணியுமே வடிச்சிட்டு இது கூட அரிசி எல்லாத்தையுமே சேர்த்தாச்சு. நம்ம இதில் எக்ஸ்ட்ரா வந்து பிரியாணியில் வந்து எக்ஸ்ட்ரா எதுவுமே தண்ணி சேர்க்கல. நம்ம அரிசியில் உள்ள அரிசியை நம்ம வடித்து சேர்க்கும் போது அதில் லைட்டாக தண்ணி நிற்கும். அந்த தண்ணியே போதும். இப்போ வந்து அடுப்பை வந்து சிம்மில் வச்சாச்சு. இந்த சைடு பார்த்திங்கன்னா நல்லா சிக்கன் வந்து நல்லா ரோஸ்ட் ஆகிட்டுருக்குது. நம்ம சிக்கன் வந்து 1 மணி நேரம் ஊறுனதுனால நல்லா மசாலா நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து நான்ஸ்டிக் பேனில் தான் இன்றைக்கி வந்து சிக்கனை வந்து ரோஸ்ட் பண்ணிகிட்ருக்கேன். லைட்டாக எண்ணெய் நான்ஸ்டிக் பேனுங்கிறதுனால அது வந்து ஒட்டாது. நம்ம அதனால் இதை வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து லைட்டாக ரோஸ்ட் பண்ணால் மட்டுமே போதும். சிக்கன் நல்லா ரோஸ்ட் ஆனதும் இப்போ பிரியாணி ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா இந்த தண்ணி எல்லாமே நல்லா வற்றி பார்த்திங்கன்னா நல்லா அழகாக உதிரியாக வந்துருச்சு. இந்த நேரத்தில் நம்ம வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணி வச்சுக்க சிக்கனை இதில் சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சுக்கிற வெங்காயத்தையும் இது கூட சேர்த்துடலாம். நம்ம இதுக்கு எக்ஸ்ட்ரா தம்லாம் எதுவும் போடணும்னு அவசியமே கிடையாது. நம்ம சிக்கன் நம்ம வந்து அரிசியில் உள்ள தண்ணியே போதும். அரிசி முக்கால் பதம் வந்திருக்கு, சிக்கன் நல்லா ரோஸ்ட் பண்ணியாச்சு. அதனால் வந்து இது அப்படியே சிம்மில் ஒரு 5 நிமிஷம் வச்சா கரெக்டாக செட் ஆயிரும்.
இப்போ பார்த்திங்கன்னா பிரியாணி நல்லா ரெடி ஆயிடுச்சு. பிரியாணிலாம் செஞ்சு முடிச்சாச்சு. இப்போ இதுக்கு வந்து ஸ்வீட் எப்படி செய்யாமல் எப்படி இருக்க முடியும்? அதனால் நான் வந்து இன்றைக்கி கேரட் பிர்னி தான் செஞ்சுருக்கிறேன். இந்த கேரட் பிர்னி வந்து முஸ்லீம் வீட்டு கல்யாண வீட்டிலலாம் வந்து செய்கிற ரெசிபி தான். இதை தான் நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். இந்த லிங்க் வேணுன்னா நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் ஆட் பண்ணியிருக்கிறேன். நான் ஷார்ட் வீடியோவில் அதை போய் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.